இப்போ சிக்கன் பிரியாணினா சிக்கன் எடுக்கிறோம், மட்டன் பிரியாணினா மட்டன் எடுக்கிறோம்.
ம். சரி.
இதில் வந்து உங்களுக்கு காளான் எடுக்க போகிறது இல்லை.
காளான் பிரியாணியில் காளான் எடுக்காதா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கா?
நிறைய பொருளோட உட்காந்துருக்கீங்க.
இன்னைக்கு காளான்
இன்னைக்கு சம்பவம் பண்ண போறீங்க போல பொருளை வச்சு.
இன்னைக்கு வந்து காளான் பிரியாணி சமைக்க போகிறோம்.
சரி.
காளான் பிரியாணிக்கு நானே மசாலா ரெடி பண்ண போகிறேன்.
ம்.
பிரியாணி மசாலா ரெடி பண்ண போகிறேன்.
அதாவது மசாலா வந்து பொடியாக வாங்கி போடாமல் நம்ம வந்து இருக்கிற பொருளை வச்சு கரெக்டாக நம்ம மசாலாவாக அரைச்சிக்கிற போகிறோம்.
போடாமல் நானே அரைக்க போகிறேன். ஆமாம், சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, சீரகம், நிறைய சோம்புல லைட்டாக வச்சுருக்கேன் பாருங்கள், கொஞ்சோண்டு மிளகு, இது எல்லாத்தையும் அப்படியே அரைக்கணும்.
என்னென்ன? ம். ம். சரி. ம். சரி. சரி.
இது இப்போ ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இது மூணு மட்டும்தான் வறுத்து அரைக்கணும்.
ஆ. ஓகே.
வடசட்டியில் போட்டு
இதை எப்படி நம்ம உரல்ல போட்டு அரைச்சிட வேண்டியதானா? இல்லை அம்மியில் போட்டு அரைச்சி பொடியாக பண்ணிக்கிறணும்.
ஆட்டுக்கல்ல போட்டு அம்மியில போட்டு அரைக்கலாம். ஆமாம், மிக்சியில் அடிக்கிறவங்களும் அடிச்சுக்கலாம், அம்மியில் அரைச்சாலும் அரைச்சிக்கலாம்.
இதாக இதாக பண்ணி. சரி. சரி, ஓகே. அடுத்து இதெல்லாம்?
இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு தேவையானதை எடுத்து வச்சிருக்கேன்.
சரி சரி.
அரிசி இங்கே ஊற வச்சிருக்கேன்.
ஆ சரி, ஓகே.
காளானை வந்து இப்போ நம்ம அப்படியே போட போகிறது இல்லை.
இதையும் நறுக்கி தான் போடுவோம்.
ஆமாம், சின்ன சின்னதாக வெட்டணும்.
சரி. அதாவது விறகு அடுப்பில் வைக்கும்போது கறி பிடிக்கும், அதை கழுவுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த மண்ணை போட்டு தேய்ச்சிட்டா கொஞ்சம் கழுவுறது ஈஸி.
என்ன தெரிக்குது டப்பு டப்புன்னு?
காளான் வெட்டி ரெடி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு தாளிச்சிடணுமா?
ஆமாம்,
ஓகே.
ஃபஸ்ட்டு பட்டை, கிராம்பு, முந்திரி, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வெங்காயம் சேர்க்கணும்.
ம். அதை போட்டுட்டு ஆ. சரி சரி சரி.
கத்தாழி போட்டு விடுப்பா, கத்தாழி போட்டு விடு மேல.
இப்போ முதல்ல எடுத்து வச்சுருந்த அந்த மசாலா, அந்த சோம்பு, சீரகம் எல்லாமே இப்போ மிக்சியில் அடித்தாச்சு. இது என்னது?
தேங்காய் பால்.
ஓகே. தேங்காய் பால் எப்போ ஊற்றணும்? கடைசியாக ஊற்றணுமா?
இல்லை இல்லை, இதெல்லாம் வதங்கிட்டு தக்காளி வெங்காயம்லாம் வதங்கின பின்னாடி அதை ஊற்றி கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் அரிசி போடணும்.
ஆ. சரி. ஆ. சரி. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிருச்சு, அதாவது பொன்னிறமாக மாறணும்.
ஆமாம்,
ஓகே. அதுக்கப்புறம் கருவேப்பிலை,
கருவேப்பிலை, புதினாவும் சேர்த்துக்குவோம்.
புதினா. வெங்காயம் வதங்கிருச்சு. ஓகே, அடுத்து என்ன போட போகிற?
காளான்.
சரி போடு.
கடைசியாக தக்காளியை போட்டாச்சு. ஒவ்வொன்றா வதங்க வதங்க அடுத்தடுத்து போட வேண்டியது. இது எப்படின்னா நம்ம பிரியாணி எப்படி செய்கிறோம் அதே ஃபார்முலா தான்.
ஆமா, பிரியாணி செய்யற மாதிரியே தான். ஆனா என்ன, தேங்காய் பால் சேர்க்கிறோம். பிரியாணில தேங்காய் பால் சேர்க்க மாட்டோம்.
சரி சரி.
வேணா சேர்த்துக்கோங்க, வேணான்னா விட்டுறலாம்.
ஆ,
தேங்காய் பால் இப்ப தேங்காய் பிடிக்காதவங்க இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தேங்காய் பால் தேவையில்லை.
சரி சரி. ம் ம்.
நம்ம தேங்காய் பால் சேர்க்கிறோம்.
பிரியாணியில் கலர் சேர்ப்பாங்களா நிறத்துக்காக?
கலர் ஆமா சேர்ப்பாங்க.
ஆனால் நம்ம நார்மலாக பிரியாணி செய்யும்போது கலர் சேர்க்காம இருந்தால் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கும்.
ஆமா, பார்க்க ஒயிட்டா இருக்கும், ஆனா டேஸ்ட்லாம் நல்லா அதே டேஸ்ட்லயே இருக்கும்.
நம்ம அந்த கலர் சேர்க்காம இருக்கிறது நல்லது தான்.
ஆமா, ஏன்னா நம்ம லைட்டா மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம் அவ்வளவுதான்.
நம்ம கடையில் வந்து கலர் சேர்க்கறதுனால அவ்வளோ கலர் வருது. சேர்க்கலைன்னா கொஞ்சம் வெள்ளையாகத்தே இருக்கும்.
நம்ம வீட்டு ஆமா,
நம்ம கலருக்காக சாப்பிட போகிறதில்ல.
நம்ம டேஸ்ட்டுக்காண்டி தானே சாப்பிட போறோம்.
நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டுக்காகவும் ஆரோக்கியமும் தான் முக்கியம்.
அப்பா காலை நான் அனுப்ப வந்தேன்.
ம், என்ன வருது? ஆ, காரம் அதுக்குள்ளே போட்டியா? அதுக்குள்ளே போடலாமா? அதை பிச்சிடாத அட்டையை. சரி, உள்ளே போய் விளாடு.
காலை அந்துக்குள்ள போட்டு விட்டேன்.
சரிப்பா, ஓகே. அந்த சீரகம் சோம்பு அதெல்லாம் அரைச்ச மசாலாவை.
சீரக சோம்பு மட்டும் இல்லை, பட்டை கிராம்பு எல்லாமே வறுத்து அரைச்சிருக்கோம்.
ம், சரி சரி.
இப்போ வந்து நம்ம வந்து கலரு நம்ம சேர்க்கலை.
ம்
நான் மஞ்சத்தூள் லைட்டாக சேர்த்துருக்கேன்.
ம் ம்.
என்ன குழந்தைங்க வந்து
அதனால கலர் வந்து எதிர்பார்க்க முடியாது.
கலர் வராது, ஒயிட்டா இருக்கேன்னு நீங்கள் பார்ப்பீங்க கேட்பீங்க.
பிரியாணி என்ன கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கேன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆமாம்.
ஆனால் வந்து டேஸ்ட் அதே டேஸ்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஆ, அதே டேஸ்ட்டு.
ஆமாம், கலர் தேவையில்லைல, நம்ம வீட்டில் செய்யறதானே.
ஆ, ஓகே. ம்
வாசமே கொஞ்சம் நல்லா இருக்கு நம்ம அரைச்சனால.
ம். இந்த மசாலா சேர்த்து அதை இது வதக்கும் போது தான் வாசனை நல்லா இருக்கு.
வாசம் நல்லா இருக்குல்ல.
காரத்துக்கு என்ன பண்ணியிருக்க?
இந்த காரத்துக்கு வந்து நான் மிளகாத்தூள் லைட்டாக சேர்த்துருக்கேன்.
சரி.
இப்போ அரைச்சிருக்கலாம், பச்சை மிளகா போடலாம், உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க.
ஆ, பச்சை மிளகா எத்தனை போடலாம்? அதாவது இப்போ நம்ம 4 பேர் 4 5 பேர் இருக்கோம்னு வைவே, எத்தனை பச்சை மிளகா?
பச்சை மிளகா ஒரு 3 மிளகா போடலாம். ஒரு 4 மிளகா அவ்வளோதான், அதுக்கு மேலெல்லாம் போடக்கூடாது.
ஆமாம், ஏன்னா குழந்தைங்கள்லாம் இருந்தால் அதுக்கு பார்த்து போட்டுக்கிறணும்.
ஆமாம்
இப்போ பெரியவங்கன்னா நல்லா காரம் சேர்க்கலாம்.
ஆமாம். இப்போ நான் என்கிட்ட பச்சை மிளகா இல்லாதனால நான் லைட்டாக வந்து மசாலாவில் வந்து அந்த மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன்.
ம் ம். சரி
இப்போ தயிர் சேர்த்துக்குருவோம்.
சரி, ஓகே. தயிர் எதுக்காக சேர்க்குறோம்?
தயிர் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அந்த காரம் நம்ம சேர்த்துருக்கோம்ல, அந்த காரம் இருக்காது.
ம் ம். காரம்
காரமும் அதிகமாக இல்லாமல் நார்மலாக இருக்கும். இந்த தயிர் எடுத்துரும் அதை, அந்த காரத்தை.
அப்படியா?
அதனால தயிர் சேர்க்கிறது.
ஓகே. அதாவது ரொம்ப காட்டமாக இருக்காது.
ரொம்ப காட்டமா வெகு வெகுங்கும்ல, அந்த வெகு வெகுப்பு இருக்காது.
அந்த கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கும் காட்டம் வந்து.
நம்ம அந்த மசாலாவில் வந்து கிராம்பு சேர்த்துருக்கனால அந்த கிராம்பு காரம் கூடும்.
ம்.
இப்போ மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம்.
இது வந்து கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணும்.
ஆமா,
ரொம்ப நாக்கு எரியாத அளவுக்கு காரமும் இருக்கும், ஆனால் வந்து நாக்கு எரியாமல் இருக்கும்.
காரமும் இல்லாம நாக்கு எரியாம இருக்கும், சாப்பாடும் நல்லா இருக்கும்.
அதுக்காக தயிர் சேர்க்குறோம். ஓகே.
சாப்பாடு கொஞ்சம் பொது பொதுன்னு இருக்கும்.
ம். இப்போ தயிரை சூடு பண்ணுறோம் இல்லையா, அதனால தயிர் ஒன்றும் கெடாதா?
அப்ப இந்த மசாலா அதெல்லாம் கெடாது, நல்லா இருக்கும்.
சரி சரி.
சாப்பாடு கொஞ்சம் பொது பொதுன்னு இருக்கும். அதுக்காண்டி தயிர் சேர்க்கிறது. இப்ப லெமன் சேர்க்கிறோம், லெமன் சேர்த்தா எல்லாமே முறிஞ்சிரும்ல.
ஆ ஆமாம்,
அப்ப சாப்பாட்டுக்கு லெமன் சேர்க்கிறோம், ஏன் முறிய மாட்டேங்குது?
அதுதான் நான் கேட்குறேன். இதெல்லாம் கலக்கும்போது ஏன்னா தயிரோ பாலோ, இப்போ பாலே வந்து
அதெல்லாம் முடியாது. இப்ப பாருங்க, மசாலாலாம் அந்த மசாலாலாம் பச்சை வாசனையெல்லாம் வதங்கி அந்த பச்சையா தானே அரைச்சோம் நம்ம.
ம்.
வறுத்து அரைச்சாலும் அது இதாக தானே இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி.
அந்த வாசனையெல்லாம் அந்த பச்சை வாசனை போயிடுச்சு.
ம். சரி சரி.
இன்னி வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
Okay okay.
இப்ப தண்ணி வந்து நான் இந்த கிளாஸ்ல தான் நான் அரிசி எடுத்திருக்கேன்.
ம்.
இந்த கிளாஸ்ல நான் 3 கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன்.
சரி.
3 கிளாஸ்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்றணும்.
ஆ. ம். ஓகே ஓகே.
இப்ப தேங்காய் பால் தான் ஊற்ற போறேன், நான் தண்ணி ஊற்ற போறது இல்லை.
தேங்காய் பாலோட சேர்த்து தண்ணியாகவும் ஊற்றிடலாம்.
ஆமா, அவ்வளவுதான்.
ஓகே. சட்டியோட உள்ளே போட்டுறாத. ஓகே. இப்போ தேங்காய் பால் ஊற்றும் போது இன்னும் காரம் குறை வந்துடாதா? என்றதை மறந்துடாத.
நீங்க ஊட கேட்டீங்கன்னா நான் மறந்துடுவேனா? மறக்க மாட்டேனா?
சரி, இப்போ 4 டம்ளர் ஊற்றிருக்கேன்.
அப்ப தண்ணி கம்மியா வச்சாலும் கஷ்டம், நிறைய வச்சாலும் கஷ்டம் இல்லையா?
சரி. ஆமாம்.
நீங்க இப்படிலாம் இடையில இடையில பேசினா உப்பு போடையில எல்லாம் பேசிடாதீங்க.
என்னோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறேன். உப்பெல்லாம் போட மறந்துடாத.
உப்பெல்லாம் போட மறக்க மாட்டேன். நான் போடையில பேசுனீங்கன்னா போட்டுட்டு மறுபடியும் போட்டாலும் போட்டுருவேன்.
சரி, உன்னை நம்பி இவ்வளோ பேர் பார்க்குறாங்க, என்ன வச்சு செஞ்சிடாத. உப்பு போட போறியா? ஆ, போடு போடு.
ஆமா, உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
கம்மியாக இருந்துச்சுன்னா வத்த வத்த சரியாயிரும்.
இல்ல
கூட போச்சுனாலும் ரொம்ப கஷ்டம்.
கஷ்டம். இப்ப கேட்டீங்களே தேங்காய் பால் ஊத்துனா அந்த காரத்தை எடுத்துறாதானே.
ம்.
இப்ப சிக்கன் பிரியாணினா சிக்கன் எடுக்கிறோம், மட்டன் பிரியாணினா மட்டன் எடுக்கிறோம்.
ம். சரி.
இதுல வந்து உங்களுக்கு காளான் எடுக்க போறது இல்ல.
காளான் பிரியாணியில் காளான் எடுக்காதா?
காளான் வந்து அந்த காரத்தை எடுக்க போறது இல்ல.
சரி.
சிக்கன் மட்டன் தானே எடுக்கும்.
ஆ.
காளான்றது வந்து உங்களுக்கு பிரியாணி வந்து ரொம்ப காரமாவும் இருக்கக்கூடாது.
சரி.
அப்படிங்கையில இந்த தேங்காய் பால் ஊத்தையில டேஸ்டாவே இருக்குமே தவிர காரமா தெரியாது.
ம்.
காரம் தெரியக்கூடாது உங்களுக்கு.
சரி சரி. அதுக்காக காரம் பிரியாணிங்கிறப்ப அந்த காரம் தான் மெயினு.
அந்த காரம் தூக்கலா இருக்கக்கூடாது, ரெண்டுக்கும் நார்மலா தான் இருக்கும்.
ம் ம். சரி சரி சரி.
அதனால பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம்ல.
ம். அதுதான் எனக்கு டவுட்டு. ஏன்னா இவ்வளவு தேங்காய் பால் ஊற்றுறோம், தேங்காய் பால் ஊற்றுறோம், தயிர் ஊற்றுறோங்க போது அந்த காரம்.
இப்ப கொஞ்சோண்டு நம்ம தயிர் ஊத்தும் போது லெமனும் ஊத்துறோம், எடுக்கும்.
ஆ ஆ ஆ ஆ.
அப்படிங்கையில அதே காரத்துக்கு வந்து பச்சை மிளகா 4 பீஸ் போடுறோம். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் போடுறோம்ல, அப்ப அது எப்படி காரம் இல்லாம போகும்?
சரி சரி. ஓகே. இதெல்லாம் கலக்கும் போது தான் அந்த டேஸ்ட்டு கம்பைன் ஆகி வரும்.
ஆமா.
ஓகே, ஃபைனல் பார்ப்போம்.
அப்ப சும்மா தயிர் அந்த இதெல்லாம் சேர்க்காம இருந்தோம்னா அது எப்படி தக்காளி சோறு மாதிரி இருக்காதா?
அது கரெக்டு,
பிரியாணினா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இருக்குல்ல, அந்த மாதிரி தானே பண்ண முடியும்.
அது உண்மைதான். ஓகே, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது பார்த்துக்கங்க மக்களே.
இந்த தயிர் போட்டதுனால இந்த மாதிரி வருதா?
தேங்காய் பால் சேர்க்கறது அப்புறம் எப்படி வரும்?
தேங்காய் பால், தேங்காய் பால் சேர்த்ததுனால இந்த மாதிரி வருது.
ஆமா,
சொல்ல டவுட்டை கிளியர் பண்ணு, அதனால தானே உனக்கு கேட்குறேன்.
இப்ப தேங்காய் பால் சேர்த்துருக்கோம்ல, அதனால ஒரு கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க.
ஆ சரி.
தேங்காய் பால் வந்து ரொம்ப நேரம் அந்த பால் ஊத்திட்டோம்னாவே சாப்பாடு சீக்கிரம் வேகாது.
ஓ சரி, அதனால தண்ணி ஊற்றுனா சீக்கிரம் வேகும்.
அதனால ஒரு கிளாஸ் எக்ஸ்ட்ரா ஊத்திக்கிறணும்.
ஓகே
ஆமா, இல்ல சீக்கிரம் வேகும் இல்ல, கரெக்டா இருக்கும் சாப்பாடு பதம்.
ஓகே.
போட்டுடலாம் அரிசிய.
ஒவ்வொரு நேரம் முகம் இருட்டாக தெரியுது.
இருட்டா தெரியுதா?
ஓகே, இப்போ ஓகே. நான் கேமரா பிடிக்கிறதுல
என்னைய கருப்பாக்குறீங்க நீங்க, அதே நல்லா தெரியுது. என்னை நான் நல்ல வெள்ளையா இருக்கவள் நீங்க கருப்பாக்குறீங்க.
தேங்காய் பால் ஊற்றுனதுனால அது நொர நொறையாக பொங்கி வருது. அடுத்து என்ன பண்ணணும்?
இப்போ வந்து அரிசி சேர்த்துக்கலாம்.
சரி ஓகே.
அரிசி நான் ஊற வச்சிருக்கேன்.
ம், ஊற வச்சு தான் போடணுமா?
அப்படின்னு இல்லை, ஊற வச்சா கொஞ்சம் சீக்கிரமா வேகும்.
சரி. ம்
இப்போ வந்து சாப்பாட்டுக்கு வந்து இப்போ என்னென்ன அரிசி எடுத்துக்கலாம்னா,
ம்
நான் வந்து பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன்.
ம் ம்.
பிரியாணி அரிசி எடுத்துக்கலாம், நல்லா இருக்கும்.
சரி, பிரியாணி அரிசினா பொன்னி அரிசியா?
பொன்னி அரிசி. இப்போ அரிசி போட்டோன்னா இந்த பாருங்க, அரிசியும் தண்ணியும் ஒன்றாயிடுச்சா?
ம்
அந்த மாதிரி வந்தோடனே தீ வந்து அதிகமாக அரிக்கக்கூடாது. நம்ம லைட்டா தீ வச்சோம்னா இல்லைன்னா சாப்பாடு வந்து பின்ன தெரியும்.
ம். சரி, குறைச்சிடணும். சரி சரி. ஆ
இது நம்ம பாஸ்மதி தான் சேர்க்கணும்லாம் இல்லை.
சரி.
இப்போ நம்மளால வாங்க முடியலன்னா நம்ம அதை தானே சேர்ப்போம்.
ஆமாம் ஆமாம்.
நம்மளால வாங்க முடிஞ்ச அரிசி சேர்த்துக்கிற வேண்டியது.
சரி, ஓகே ஓகே.
அதனால டேஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம சேர்த்த மசாலா சேர்த்துட்டாங்கன்னா எந்த அரிசியா இருந்தாலும் அந்த டேஸ்ட் வந்துடும்.
ம், கரெக்டாக வந்துடும்.
ஆமா,
ஓகே ஓகே.
அரிசி ஒன்றும் டேஸ்ட் கிடையாது.
ம், ஓகே ஓகே.
ஓகேவா?
ம், ஓகே.
இப்ப பாருங்க, சாப்பாடும் அரிசியும் இது சாப்பாடு தண்ணியும் ஒன்னா வந்துருச்சா?
ம், ஓகே. இன்னும் கொஞ்சம் வத்த விடணும். அது வந்து வேகணும். அரிசி வெந்துடுச்சுன்னா போதும்.
அரிசி வெந்துருச்சுன்னா நம்ம தம்முல போட்டாவே வெந்துரும்.
Okay okay.
இங்க பாருங்க, அந்த புகையெல்லாம் என் கண்ணுல பட்டு,
ரெண்டு பேர்த்துக்கு சண்டை, பெரிய பிரச்சனை.
இங்க பாருங்க, என்னை திட்டி அழுக வச்சுட்டாரு
யாரு?
இவர் அழுக வச்சுட்டாரு என்னைய.
எலுமிச்சம்பழத்தை எடுத்து கண்ணில் தேய்ச்சிக்கிட்டு அழுக வச்சுட்டாருங்கிற.
இங்க பாருங்க, என்னை அடிச்சு கண்ணத்திலே ஒரு அடி அடிச்சிட்டாரு சப்புன்னு. அதனால நான் அழுதுக்கு திருப்பி உட்காந்து
ஆ, கையில் எலுமிச்சம்பழம் இருந்துச்சு, எங்க காமி?
கையில எலுமிச்சம்பழத்தினால எல்லாம் கண்ணீர் வரல, இந்த புகை என் கண்ணுல போயிருச்சு, அதனாலதான் கண்ணீர் வருது.
ஆ சரி சரி. தம் எப்போ போடணும்?
இந்த
வெந்த உடனே தான் போடணுமா? வெந்துடணுமா அரிசி?
லைட்டா வெந்துருச்சு. இதுக்கு மேல நீ அப்படியே அடுப்புல வச்சோம்னா குழஞ்சு போயிரும் சாப்பாடு.
சரி சரி.
அப்படிங்கிற நீ தான் தம்மு போட போறோம். அப்படியே
அதாவது வெந்தோடனே போடணுமா, வேகிறதுக்கு முன்னாடியே தம் போட்டுறணுமான்னு தான் கேட்குறேன்.
லைட்டா அரை வேக்காடு அரைக்கையில போடணும் ஃபுல்லா.
ஓ, இறக்கிடணுமா? சட்டியை இறக்கி வச்சுட்டு அடுப்புலேயே வச்சுட்டு தம் போடணும்.
நான் இப்ப தம்மு எப்படி போடுறேன்னு தம்மு போடுறதே நான் காட்ட தான் போறேன்.
ம், சரி சரி. ஓகே.
இப்ப லெமன் புழிஞ்சுக்கலாம்.
கடைசியில் லெமன் புளியணும்.
ஆமா,
பாதி லெமன் புழிஞ்சா போதுமா?
போதும். நான் கம்மியா தானே சாப்பாடு எடுத்திருக்கேன்.
லெமன் எதுக்கு புளிகிறோம்?
லெமன் அந்த காரத்தை எடுக்கிறதுக்கு தான் எல்லாமே.
ஓகே.
ஓகேவா?
ம்,
தம்மு போட்டுடலாமா?
போட்டுடலாம்.
சாப்பாடு இதுக்கு மேலே இருந்தால் குழஞ்சி போயிடும்.
ஓகே, கொஞ்சம் வேக போகிற சூழ்நிலையில் போட்டுறணும்.
ஆமாம்,
ஓகே, நான் தம் போட்டுறேன்.
கீழே தேவையில்ல தம்முக்கு, மேலே மட்டும் போட்டால் போதும்.
கீழே அந்த அனலே போதும்.
ஆமாம், லைட்டானாலே போதும். மேலே தான் நல்லா போடணும். ரெண்டுமே பண்ண வேணாம்.
என்ன கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு, தம்மெல்லாம் முடிஞ்சுச்சா?
ஆமாம், பார்க்கலாம்.
ஓகே, அந்த இது கெங்கெல்லாம் வந்து அமர்ந்துருச்சு. ஓகே, ஓப்பன் பண்ணு. ஓகே, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. கிட்டத்தட்ட சேமியா மாதிரியே மாறிடுச்சு.
அரிசி அந்த அரிசியில்
அந்த அரிசி வந்து அந்த மாதிரி அடி பிடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை இல்லை, பிடிக்காது.
ஓகே, பார்க்க நல்லா இருக்கு.